வணக்கம், good morning, welcome back to Rainman Studio. இது உங்கள் வெங்கடேஷின் Rainman ஸ்டுடியோவின் இனிய காலை வணக்கம். இன்றைய வானிலை நிகழ்வு 27/12/2024, 27 டிசம்பர் 2024. உங்களுக்காக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. அதே நேரத்தில் கீழே ஷாப்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதில் நீங்கள் Shopping கும் பண்ணலாம். அதே நேரத்தில் இந்த இன்றைய வானிலை நிகழ்வு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்தோனேஷிய பகுதிகளுக்கு பக்கத்தில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி, அது பெருசளவுக்கு நமக்கு பாதிக்க தரப்போகுதா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதே நேரத்தில் கிழக்கத்திய காற்று தமிழக கடலோர பகுதிகளில் வீசிட்டு இருக்கு. அதே நேரத்தில் நன்கு அமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி கிட்டத்தட்ட 10-15 நாட்கள் வங்கக்கடலில் சுற்று போட்டுக்கிட்டு இருந்தது. நேற்று பாண்டிச்சேரிக்கு கிட்ட கரையை கடந்து அது முற்றிலுமாக செயலிழந்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம இப்போ தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அதனுடைய பாதிப்பு முழுமையாக விலகியதுன்னே சொல்லலாம். இப்போ கிழக்கத்திய காற்று காரணமாக தான் இந்த மழை வருது. இந்த கிழக்கத்திய காற்று காரணமாக இன்னைக்கு தமிழகத்தில் பரவலாக பல பகுதிகளில் மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. எங்கெங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் வானிலையை பற்றி தெரிஞ்சுக்கணும். இன்றைக்கி வானிலையில் மத்திய இந்தியா மற்றும் வட இந்திய பகுதிகளில் இன்று கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேற்கத்திய கலக்கமானது நல்ல வலிமையான ஒரு மேற்கத்திய கலக்கம். ஜெட் ஸ்ட்ரீம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 110 நாட்ஸ் வேகத்தில் அதனுடைய நகர்வு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் இந்த வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ், நீங்கள் கருப்பு கலர் கோடு பார்த்தீங்கன்னா இது வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸினுடையது. மேற்கு திசையிலிருந்து வடகிழக்கு திசையில் நோக்கி நகர்ந்து செல்கிறது. அதே நேரத்தில் கீழடுக்கில், அதாவது மேற்கத்திய கலக்கம் 500 HP, அதாவது மத்திய வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய காற்றினுடைய அமைப்பு. கீழடுக்கு 850 HP கீழடுக்கில் கிழக்கத்திய காற்றுன்னு இருக்குது. இந்த ரெட் கலரில் இருக்கிறது கிழக்குலேருந்து செல்லக்கூடிய காற்று. இந்த காற்று மாறுபட்ட கோணங்களில் இந்த மேற்கத்திய, அதாவது மத்திய வளிமண்டலத்திலையும் கீழ் வளிமண்டலத்திலையும் இருக்கக்கூடிய இரண்டு காற்றுக்கும் இடையே காற்றின் உராய்வு ஏற்படுவதனால மத்திய இந்தியா, மகாராஷ்டிரா, ராஜஸ்தான், குஜராத்தின் மேற்கு பகுதி, குஜராத்தின் கிழக்கு பகுதிகள் மற்றும் ராஜஸ்தான், ஹரியானா, டெல்லி, உத்தரப்பிரதேசத்தின் கிழக்கு பகுதிகள் மற்றும் ஜம்மு காஷ்மீர், ஹரியானா, பஞ்சாப் ஆகிய பகுதிகளிலையும் நேபாள் மாவட்ட இமயமலையின் அடிவார பகுதிகளிலையும் இன்று கனமழைக்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அதே நேரத்தில் ஜம்மு காஷ்மீரினுடைய மேலடுக்கு பகுதிகள் மற்றும் இமாலய பகுதிகளில் பனிப்பொழிவின் தாக்கம் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கும். இது ஒரு நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான ஒரு வானிலை நிகழ்வு உங்களுக்காக. அடுத்து 24 மணி நேரத்திற்கான மழை நிகழ்வை பொறுத்தவரையிலும் தென் தமிழகத்தில் குறிப்பாக திருநெல்வேலி, தென்காசி, குற்றாலம் பகுதிகள், தூத்துக்குடி மாவட்டத்திலையும் பரவலாக மிதமானது முதல் கனமழை இன்று பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. அதாவது அடுத்த 24 மணி நேரத்திற்கு ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை, தேனி, திண்டுக்கல், புதுக்கோட்டை, தஞ்சை, திருவாரூர், திருச்சி, கரூர், நாமக்கல், சேலம், தருமபுரி, வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், பாண்டிச்சேரி, ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் மற்றும் நீலகிரி மாவட்டத்திலையும் இன்று பரவலாக மழை இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. சில பகுதிகளில் மிதமான மழையாகவும் ஒரு சில பகுதிகளில் கனமழையாகவும் இது இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இது நவ் காஸ்ட் அலர்ட்டில் தான் நம்ம சொல்ல முடியும் எந்த பகுதிகளில் கனமழையாக இருக்கும் அப்படிங்கிறது. ஆனால் மழைக்கான வாய்ப்புகள் இந்த மாவட்டங்களில் இருக்கிறது. Chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கீழே கடலூர், மாயவரம், சீர்காழி, நாகை, காரைக்கால், அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்களில் மேகமூட்டத்துடன் ஒரு சில பகுதிகளில் லேசான அல்லது மிதமான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. தெற்கு ஆந்திர கடலோர மாவட்டங்களாகட்டும், கேரளா மற்றும் மத்திய கர்நாடக பகுதிகளாகட்டும் இன்று மழைக்கான வாய்ப்புகள் ஒரு சில பகுதிகளில் இருப்பதற்கு வாய்ப்பு. இந்த மேற்கத்திய கலக்கம் சொன்னேன் இல்லையா, அதனுடைய காரணமாக மத்திய கர்நாடக பகுதிகள் ஒரு சில பகுதிகளில் மிதமான மழையாகவும் இருக்க வாய்ப்புகள் இருக்கும். பெங்களூரு உள்பட இன்று மழைக்கான வாய்ப்புகள் இருக்கும். இதுதான் அடுத்த 24 மணி நேரத்திற்கான மழைக்கான வாய்ப்பு. அடுத்த சுற்று கிழக்கு திசை காற்று மழை Chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு பகுதிகளில் 30, 31ஆம் தேதி இருக்கிறது. தமிழகத்திலையும் மழைக்கான வாய்ப்பு குறிப்பாக டெல்டா, தென் தமிழகம் மற்றும் உட்புற தமிழகம் மற்றும் மேற்கு தமிழகம், கொங்கு மாவட்டங்களுக்கும் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. விவசாயிகள் தங்கள் பணிகளை இதற்கேற்றமாறு நீங்கள் திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த காணொளி நாளை காலையில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வெங்கடேஷின் Rainman Studio MAS ரெயின்மேனின் வணக்கங்கள். Bye bye, see you, have a nice day.